அழகான மாட மாளிகை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோமுங்க. வீடு கட்டவங்க, வீடு கட்டலான்னு இருக்கிறவங்க இந்த வீட்டை பார்க்கணுமுங்க. இப்படியும் வீடு கட்ட முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு பார்த்து பார்த்து ரசித்து ரசித்து ரெண்டு தளத்தில் ரெண்டு தலைவாசல் வச்சு மாடம் வச்சு மரம் போய் வெளியிலிருந்து பழைய தேக்கு மரத்துக்கு எடுத்துட்டு வந்து இழைச்சி இழைச்சி பார்த்து பார்த்து இந்த வீட்டை கட்டி முடிச்சிருக்கிறாங்க. திரைப்பட நடிகரும் இயக்குனருமான மரியாதைக்குரிய நம்ம கவிதா பாரதி சாரு நம்ம ஈரோடு மாவட்டம்ங்க chinnimalaiக்கு பக்கத்தில் இந்த மாட மாளிகையை பார்த்து பார்த்து ரசித்து கட்டியிருக்காங்க. அதாவது வாசல்ல திண்ணையில் ஆரம்பிச்சுங்க ஆத்தங்குடி டைல்ஸ் வரைக்கும் அந்த பழைய தேக்கு மரத்தை எடுத்து அந்த இழைச்சி இழைச்சி தூணாக ஃபிட் பண்ண வரைக்கும் ஒவ்வொரு விஷயத்தையுமே பார்த்து பார்த்து கனகச்சிதமாக செதுக்கி இந்த வீட்டை கட்டியிருக்கிறாங்க. குறிப்பாக டூ கே கிட்ஸ்லாம் இந்த வீட்டை பார்க்கணுமுங்க. இந்த வீட்டை பார்க்கும்போது தான் பாரம்பரியமிக்க இந்த வீட்டை நாமளும் நம்ம ஊரில் இப்படி ஒரு வீடு கட்டணும்னு எண்ணம் வருமுங்க. ஏன்னா எண்ணம் தான் செயலாக்குமுங்க. மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி முழு வீடியோவையும் பாருங்க. குறிப்பாக இன்னொரு விஷயம், இந்த வீடியோவை நீங்கள் நிறையா பேருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, ஃபேஸ்புக் பேஜில் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. யாரோ எங்கேயோ வீடு கட்டலாம்னு நினச்சிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த வீட்டோட அழகு அமைப்பும் நிச்சயம் பயனுள்ளதாக இருக்குமுங்க. வணக்கமுங்க. இன்னைக்கு ரெண்டு தளத்துல கட்டின ஒரு அழகான மாட மாளிகை தான் பார்க்க போறோமுங்க. பால்கனி வச்சு வீட்டை தான் நம்ம மாட மாளிகைன்னு சொல்றோங்க. அந்த காலத்துல எங்க அம்மா எல்லாம் அடையாளப்படுத்துறதுக்காக சொல்லி விடுவாங்க, அந்த மாட மாளிகை வச்சு கட்டின வீடு இருக்குல்ல அதுக்கு பக்கத்து வீடு தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முப்பதுகளெல்லாம் இந்த மாடம் வச்சு கட்டுற வீடு ரொம்ப புகழ் பெற்றதுங்க. அடையாளப்படுத்துறதுக்கு அந்த வீட்டை சொல்லுவாங்க. ரெண்டு தளத்துல கட்டினாவே அது மாளிகைன்னு தான் நம்ம ஊர்ல சொல்லுவாங்க. இந்த மாதிரி மாடம் வச்சு கட்டிட்டா அது மாட மாளிகைங்க. ரெண்டு தலைவாசலுங்க, ரெண்டு பெட்ரூமுங்க, ரெண்டு பால்கனி, அதாவது ரெண்டு மாடம் வச்சுங்க. குளு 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 குளுன்னு ஆத்தங்குடி டைல் டைல்ஸை போட்டுங்க. இந்த கதவு ஜன்னல் இதுக்கெல்லாம் எங்கேங்க போய் மரம் எடுத்தாந்தீங்கன்னு கேட்டா காரைக்குடி போய் பழைய வீட்டில் எடுத்து கொண்டாந்து வச்சிருப்பாங்களவா, பழைய மரங்கள் எடுத்தாந்து தக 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 தகன்னு நல்லா இழைச்சு அவ்வளவு அம்சமா போட்டிருக்காங்க. வீட்டுக்கு உள்ள வந்தீங்கன்னாவே மாதிரி வீடு கட்டணும்னு நினைப்பீங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து அவ்வளவு அம்சமா கட்டியிருக்கிறாங்க. வீட்டுக்கு முன்னாடி உள்ள வந்ததுமே ரெண்டு பக்கம் அழகா மாடை வச்சிருக்கிறாங்க. அந்த காலத்துல எல்லாம் கரண்ட் வராதுக்கு முன்னா ரெண்டு மாடத்துல தான் தீபம் ஏற்றுவாங்கன்னு சொல்லி ஆத்தா சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேனுங்க. வீடுங்கிறது தலைமுறைக்கு ஒரு மட்டம் கட்டுறது. என்னதான் தாத்தா அப்பான்னு வீடு கட்டினாலும் நம்ம சம்பாதனையில குருவி சேர்க்கிற மாதிரி சேர்த்தி இந்த மாதிரி ஒரு அழகான வீடு கட்டணுமுங்க. எழுபதுக்கு நாற்பது இடத்துல முப்பதுக்கு முப்பதுல ரெண்டு தளத்துல அவ்வளவு அம்சமா வீடு எடுத்திருக்கிறாங்க. ரெண்டு தலைவாசல். இன்னைக்கு நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபதுகள்ல கட்டின வீட்டை கிராமப்புறத்துல போய் பார்த்தீங்கன்னா தெரியுங்க. ரெண்டு தலைவாசல்ல ஒரு தலைவாசல் சமையல் கட்டில் வர மாதிரி பார்த்துக்குவாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா நல்ல காற்றோட்டம் நல்ல வெளிச்சம் கிடைக்குங்க. இவங்க ஓப்பன் கிச்சன் வச்சு சமையல் அறைய அவ்வளோ அம்சமா வடிவமைச்சிருக்கிறாங்க. ரெண்டு தளத்தில் வீடுனாலே இன்னைக்கு பெரும்பாலும் ஹால்ல இருந்து போற மாதிரி தான் வைக்கிறாங்க. இவங்களும் அதே மாதிரி தான் ஹால்ல இருந்து மேலே போற மாதிரி வீடு கட்டியிருக்காங்க. உள்ள போகும்போது வெளிச்சம் வர மாதிரி மேலே கண்ணாடி கொடுத்துருக்காங்க.
கீழே பெரிய சேர், இது என்னன்னு கேட்டா தர்பார் சேர்னு சொன்னாங்க. நம்ம வீடு கட்டும் போதே ஹாலில் கார்னர் சோபா போடணும்னு நினைப்போம். இவங்க அந்த சோபாவை அப்படியே காங்கிரீட்ல தலகாணி வச்சு படுக்கிற மாதிரி அவ்வளோ அம்சமா கட்டியிருக்கிறாங்க. ஓப்பன் பண்ணா விஸ் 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 விஸ்னு காற்று அருமையா இருக்கு. அதுக்கு கிளாஸும் போட்டுக்கலாங்க. கிளாஸ் போட்டு அங்கங்க க்ளோஸ் பண்ணிட்டா ஏசி ஃபிட் பண்ணிக்கலாமுங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்கிறாங்க. இந்த வீட்டை நீங்க கண்டிப்பா பார்க்கணும், குடும்பத்தோட பார்க்கணும். நீங்களும் சிறுக சிறுக சேமிச்சு வச்ச பணத்தை பயன்படுத்தி இந்த மாதிரி ஒரு அழகான வீட்டை கட்டணுங்க. இந்த வீட்டை யாரு கட்டியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா திரைப்பட நடிகரும் இயக்குனருமான மரியாதைக்குரிய கவிதா பாரதி சார் தான் சென்னிமலையில கட்டியிருக்கிறாங்க. சென்னிமலை வந்து தான் நம்ம இந்த வீட்டை பதிவு பண்ணியிருக்கிறோம். நம்ம நோக்கமே எல்லாருமே வீடு கட்டணும், இந்த மாதிரி அழகா அம்சமா அவங்கவுங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி கட்டணும் அப்படிங்கிறக்காகத்தான் நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோங்க. நம்ம channel Erode Nantha's stance YouTube சேனலை இப்போத்த பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுவீங்க. ஃபேஸ்புக் பேஜில் பார்த்தீங்கன்னா மறக்காம லைக் பண்ணி சேனலை ஃபாலோ பண்ணுங்க. ரெண்டு தளத்துல ரெண்டு மாட மாளிகை வச்சு கட்டின அழகான வீட்டை பார்க்கலாம் வாங்க.
அழகான மாட மாளிகையை நம்ம சுற்றி பார்க்க போகிறோமுங்க. முதலே சொன்ன மாதிரி தான், நம்ம குடும்பமாக கோந்து பார்க்கும்போது தான், நிறையா வீடுகளை பார்க்கும்போது தான் நமக்கான வீட்டை நம்ம வந்து கட்டமைச்சிக்கிறது ரொம்ப எளிமையாக இருக்குமுங்க. வீட்டோட அளவையெல்லாம் பார்த்துடலாமுங்க. முதலே சொன்ன மாதிரி தானுங்க, வீடு வந்து முப்பதுக்கு முப்பதில் வீடு மட்டும், காம்பவுண்டு சுவர் தவிர்த்து வீடு மட்டும் முப்பதுக்கு முப்பதில் அமைஞ்சிருக்குதுங்க. ரெண்டு தலைவாசல், குறிப்பாக நாம் உள்ள என்ட்ரன்ஸில் போகிற தலைவாசலில் முன்னாடி திண்ணை வச்சுருக்கிறாங்க. நம்ம ஊரில் வட்டார வழியை சொல்லுவோம், திண்ணை கைத்திணைன்னு சொல்லுவோம். கைத்திணையோட அவங்க பெருசாக திண்ணை கொடுத்துருக்காங்க. குறிப்பாக என்னென்னு பார்த்தீங்கன்னா திண்ணையோட கங்கல் ஊரா பட்டுவாரி கல் அப்படின்னு சொல்லுவோம். வட்டார வழியில் பட்டுவாரி கல் கொடுத்து நாலு தூண் கொடுத்து மேலே தூணுக்கு மேலே வந்து சீமையோடு சீமையோட்டுக்கு கீழே பூவோடுன்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகாக வடிவமைச்சிருக்கிறாங்க. வீட்டுக்கு உள்ளே போ போகிற பக்கம் ரெண்டு பக்கமே ரெண்டு அழகான மாடம் வச்சுருக்கிறாங்க. ரெண்டு ஜன்னல் வருது. இப்போ பார்க்குறது ஒன்று ஹாலிருந்து பார்க்குற ஜன்னலுங்க, இன்னொரு ஜன்னல் அந்த பெட்ரூம்லேருந்து வெளியே வர்றது. யாராவது டோரை தட்டும் போது கூட அந்த பெட்ரூம்லேருந்தே அந்த ஜன்னலை நீக்கி பார்க்கலாமுங்க. முழுக்க முழுக்க தேக்கு மரத்தை எடுத்து வந்து இழைச்சி இழைச்சி இந்த தூண் ஒவ்வொரு தூணையும் வந்து ஃபிட் பண்ணியிருக்கிறாங்க. திண்ணை வச்சு அழகாக இந்த மாட மாளிகையை கட்டியிருக்கிறாங்க. திண்ணையோட அளவு மட்டுங்க, முன்னாடி திண்ணையோட அளவு மட்டும் பதினாறுக்கு ஆறுங்க. திண்ணையில் சைடில் ஊரா பட்டுவாரிக்கல், நம்ம ஊரில் வட்டார வழியில் நம்ம பட்டுவாரிக்கல்னு சொல்லுவோம். பட்டுவாரிக்கல் போட்டு ஜம்முன்னு வடிவமைச்சிருக்கிறாங்க. நான் முதலே சொன்ன மாதிரி தானுங்க, ஆத்தங்குடி டைல்ஸை முன்னாடியே வீட்டோட திண்ணையிலிருந்தே அழகாக வடிவமைச்சிருக்கிறாங்க.
வீட்லிங்க முகப்புல இன்னைக்கு மாடை வச்சு அவ்வளோ அழகாக கட்டியிருக்கிறாங்க. இந்த ரெண்டு பக்கமே மாலை நேரம் ஆனால் தீபம் வைப்பாங்க. அதாவது சாயந்தரம் ஒரு ஆறு மணியில ஆகி மாசம் மாசம் பொழுது இறங்கும் போதுங்க ரெண்டு பக்கம் தீபம் வைக்கிறதுக்காக அந்த காலத்துல கரண்ட் வராது முடியல, இது மாடம்பாங்க. இதுல இன்னுமே நம்ம ஊர் பழைய வீடுகளெல்லாம் மாடம் இருக்குதுங்க. வீட்டில் தலைவாசல் தலைவாசல் பக்கத்துல இந்த மாதிரி ரெண்டு மாடம் கொடுக்கறது தனி அம்சம் போங்க. இது ஒரு ஸ்பெஷல் பாருங்க. நம்ம ஊர்ல சொல்லுவாங்க ஒத்தப்படையில் வரணும்னு சொல்லுவாங்க. ஒண்ணுங்க, ரெண்டுங்க, மூணுங்க, நாலுங்க, அஞ்சுங்க ஒத்தப்படையில் வர மாதிரி நிறைய வீடுகள் நீங்க பார்த்தீங்கன்னா தெரியுங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து கட்டியிருக்கிறாங்க. வாங்க வீட்டுக்குள்ள போலாமுங்க.
ரெண்டு தலைவாசல் வச்சு கட்டின இந்த மாட மாளிகை. நாம் ஒரு தலைவாசல் வழியாக இப்போ உள்ளே போகிறோமுங்க. கதவுலேருந்து நிலவுலேருந்து ஜன்னல்லேருந்து தூணு வரைக்கும் எல்லாமே பார்த்தீங்கன்னா தேக்கு தானுங்க. தேக்கை கொண்டாந்து நல்லா சிறப்பாக வடிவமைச்சு நல்லா இழைச்சி கட்டியிருக்கிறாங்க. ஹாலு ஹாலிருந்து முதல் தளத்துக்கு போகிற மாதிரி ஸ்டெப்ஸு விட்டுருக்குறாங்க. கிட்டத்தட்ட தொண்ணூற்றி அஞ்சு சதவீதம் வேலை முடிஞ்சுதுங்க. சின்ன சின்ன வேலைகள் போயிட்டு இருந்தது. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூமு, ஒரு ஹாலுங்க, கிச்சன், டைனிங்னு இருக்குதுங்க. இப்போ இரட்டை கதவுங்க. பெட்ரூம் வந்து இரட்டை கதவுன்னு சொல்லுவாங்க நம்ம ஊர் பக்கம் வட்டார வழியில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபதில் கட்டின பெரும்பாலான வீடுகளை பார்த்திங்கன்னா இரட்டை கதவு பயன்படுத்தியிருப்பாங்க. இன்றைக்கி கிராமப்புறங்கள் பார்க்கலாமுங்க. முதலே சொன்ன மாதிரி ஹால் வந்து பதினாறுக்கு பதினாறுங்க. குறிப்பாக இன்னொரு விஷயம்னா ரெட்டை தலைவாசலுங்க. ரெண்டு தலைவாசலில் ஒரு தலைவாசல் வழியாக ஹால் வழியாக போகலாம். இன்னொரு தலைவாசல் வந்தால் அது சமையலறையிலிருந்து சமையலறைக்கு வருமுங்க. இன்றைக்கும் சமையலறையில் வந்து ரெண்டு தலைவாசலில் சமையலறையில் ஒரு தலைவாசல் வைக்கும்போது நல்லா காற்றோட்டம், நல்லா வெளிச்சம் வருமுங்க. ஒரு விசேஷம் போக்குவரத்துனால ரெண்டு கதவை ஈஸியாக பயன்படுத்தலாம். எத்தனை பேர் உள்ளே வந்து போனாலும் நல்லா காற்றோட்டம், நல்ல வெளிச்சமாக ஜம்முன்னு இருக்குமுங்க. இப்போ வந்து நம்ம வந்து சமையலறை பார்த்தலாமுங்க. சமையலறையோட அளவு பதினொன்றுக்கு எட்டுங்க. டைனிங்கோட அளவு பதினாறுக்கு எட்டுங்க. ஆத்தங்குடி டைல்ஸ் அவங்க பண்ணி போட்டிருக்கறனால குளு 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 குளுன்னு அவ்வளோ ஜம்முன்னு இதமாக இருக்குது போங்க. நீங்கள் வீடு கட்டணும் வீடு கட்டணும்னு நினைக்கும் போது இந்த மாதிரி நிறைய வீடுகளை பார்க்கும்போது ஆத்தங்குடி டைல்ஸ் போட்டால் அட்மாஸ்பியருக்கு பார்க்குற பார்வைக்கு வீடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த மாதிரி வீடியோக்களில் தெரிஞ்சுக்கலாமுங்க. வீடுங்கிறத வாழ்நாள் ஒரு மட்டம் கட்டுறதுங்க. இந்த மாதிரி நிறையா வீடுகளை பார்த்து பார்த்து கட்டும்போது நிச்சயமாக உங்கள் கனவு இல்லை நிஜம் இல்லமாகுங்க. ஒவ்வொரு ஜன்னலுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், மரப்பலகைகள் தான் கொடுத்துருக்குறாங்க. நல்ல உயரமாக கொடுத்துருக்குறாங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்லா காற்றோட்டம், நல்லா வெளிச்சம் வர்றதுக்காக ஜம்முன்னு பண்ணியிருக்கிறாங்க. இந்த வீட்டை பார்க்கும்போது சினிமாவில் வார வீடு மாதிரியே இருக்குன்னு சொல்லி நான் வீடு வீடு எடுத்துகிட்டு வந்து எடிட் பண்ணும்போது நம்ம தம்பியெல்லாம் பார்த்தாங்க. என்னென்னா சினிமாவில் வர வீடு மாதிரி இருக்குது அப்படின்னு. ஆமாப்பா, வீட்டை கட்டியிருக்கிறதே சினிமா நடிகரும் இயக்குனருமான மரியாதைக்குரிய கவிதா பாரதி சார் அப்படின்னு சொன்னேன். அதுதான் இவ்வளோ அழகாக இவ்வளோ நேர்த்தியாக பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சினிமாவில் வர வீடு வீடு மாதிரியே தாங்க இருக்குது. இப்போ ரெண்டு தலைவாசலில் மற்றும் எதிர்க்கு இருந்த தலைவாசல் வழியாக உள்ள வரோம். இந்த தலைவாசல் தானுங்க சமையலறையில் சமையலறை வழியாக வர்றது. பாருங்களேன், ச அந்த அந்த தலைவாசல் இருக்கக்கூடிய கதவுமே ரெட்டை கதவு, நல்லா இழைச்சி ஜம்முன்னு வடிவமைச்சிருக்கிறாங்க. Dining, open dining. நீங்கள் பெரும்பாலும் எல்லாமே வீடு கட்டுற எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஓப்பன் கிச்சன் தான் வைக்கிறாங்க. ஏன்னா குறுக்கு சுவர் இல்லாமல் நல்லா நீட்டாக ஜம்முன்னு அந்த இடத்துல தடுக்க தடுப்பே இல்லாமல் இருக்கும்போது நல்லா போய் வரதுக்கு சமையல் பண்ணுறதுக்கு நல்லா காற்றோட்ட வெளிச்சமாக இருக்குமுங்க. ஆத்தக்குடி டைல்ஸ் பாருங்கள், தக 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 தகன்னு எவ்வளவு பாலிஷாக மின்னுது. இதே நடக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா கிரிப்பாக தான் இருக்குதுங்க. நடக்கிறதுக்கு அவ்வளவு இதாக இருக்குது. நம்ம வந்து இப்போ பல பல பலன்னு இருக்கிறனால கொஞ்சம் வலுவழுப்பு தன்மை அதிகமாக இருக்குமோன்னு நான் நினச்சினுங்க. அப்படி இல்லை, நடக்கும்போது வந்து நல்லா கிரிப்பாக இருக்குதுங்க, சூப்பராக இருக்குது. கிட்டத்தட்ட நம்ம வீடுகள் பதிவு பண்ணதுலேயே ஆத்தங்குடி டைல்ஸ் ரொம்ப கம்மி. அது ஃபுல்ஃபில்லாக ஃபினிஷ் ஆன வீடு இதுதான் நினைக்கிறேனுங்க. அவ்வளோ அருமையாக இருந்தது போங்க.
எல்லாமே காரைக்குடி மரம், டைல்ஸு எல்லாமே காரைக்குடி போய் எடுத்துகிட்டு வந்தோம்னு சொல்லி சொன்னாங்க. பெட்ரூம் பார்க்கலாமுங்க. பெட்ரூம்குள்ளே போகலாமுங்க. பெட்ரூமோட அளவு பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினொன்றுங்க. கிட்டத்தட்ட இன்னும் இதெல்லாம் வேலையெல்லாம் முடித்து சைன் பண்ணையில் சைனிங் பண்ணும்போது ஜம்முன்னு இருக்குங்க. ஜம்முன்னு வடிவமைச்சிருக்கிறாங்க பெட்ரூமுங்க. பெட்ரூம்லேருந்து பார்த்தீங்கன்னா அந்த சின்ன ஜன்னல் வழியே நீக்கினா வெளியே திண்ணையில் யாருக்கு வந்துருக்குறாங்க, யார் கதவை தட்டுறாங்க அப்படிங்கிறத ஈஸியாக பார்க்கலாமுங்க. ஃபுல்லாகவே மர ஜன்னல் தானுங்க. பாத்து பாத்ரூமோட அஞ்சு பாத்ரூமோட அளவு பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு ஆறுங்க. நான் வீட்டில் சின்ன சின்ன ஒர்க் இருக்கிறனால பொருட்கள்லாம் அங்கங்கே போட்டிருக்கிறாங்க. எடுத்து ஃபினிஷ் பண்ணி பார்க்கும்போது ஜம்முன்னு இருக்குமுங்க. என்ன இயல்பாகவே இந்த மாதிரி நிறைய வீடுகளை போய் நீங்கள் யூடியூப்பில் சர்ச் பண்ணுவீங்க. ஏன்னா வீடு கட்டுறது ஆகி போச்சு, அவ்வளோ பணத்தை நாம் போடுறோம் அப்படின்னு. Erode Nantha's stance இல் தொடர்ந்து மாதிரி நல்ல நல்ல வீடுகளை பார்க்கலாமுங்க. இப்போ நான் பார்த்துருக்கிற ஜன்னல் பெரிய ஜன்னலுங்க. இந்த ஜன்னலோட அளவு மட்டும் மூணுக்கு ஏழரை நாங்கள் மூணு அடி அகலா ஏழரை அடி உயரம். அப்பா எப்படி இருக்குன்னு நீங்கள் நினச்சி பாருங்கள். ஜன்னல் நீக்கினா வீட்டுக்கு எவ்வளோ வெளிச்சம் வரும்னு நீங்கள் நினச்சி பாருங்களேன். அதாவது நான் போய் பார்த்துட்டுங்க, நாம் இது வரைக்கும் எடுத்ததுலேயே ஏழரை அடி உயரத்துக்கு மூணு அடி அகலத்துக்கு நம்ம இந்த வீட்டில் சார் வீட்டில் தான் ஜன்னலுங்க. அந்த ஜன்னலோட பயன் என்னங்க என்னங்கிறத நம்ம அந்த ஜன்னலை ஓப்பன் பண்ணும்போது அந்த காற்று வார இதமே இதமே சுகமே சுகந்தானுங்க. உண்மையிலுமே ஜன்னல் வந்து ஏழு அடி உயரம் தேவைப்படுதுங்க. இப்போ இந்த வந்து இப்போ வந்து நிறையா வீடு கட்டுறவங்க, ரெண்டு தளத்தில் கட்டுறவங்க பெரும்பாலும் எல்லாருமே இந்த படிகளை வந்து ஹாலில், அதாவது வீட்டுக்குள்ளே தான் வச்சு கட்டுறாங்க. வீட்டுக்குள்ளே அவங்கவுங்க சௌகரியத்துக்கு ஏற்ற மாதிரி வைக்கிறாங்க. பெரும்பாலும் ஹாலில் வச்சிட்டோம்னாக்கா, நான் ஹாலில் மத்தியத்தில் வச்சிட்டோம்னா மேலே ஏறி போகிறதுக்கும் சரி, கீழே இறங்கி வர்றதுக்கும் சரி, குறிப்பாக ஹாலில் இருந்து மானிட்டர் எல்லா இடத்தையும் பார்க்குறதுக்கும் சரி, இந்த ஹாலில் படி வைக்கிறது சிறப்பாக இருக்குங்க. அதனால் இவங்க ஹாலில் படி வச்சு ஜம்முன்னு வடிவமைச்சிருக்கிறாங்க. நாம் மேலே முதல் தளத்துக்கு போகலாமுங்க. முதல் தளத்தோட சிறப்பே தனிதானுங்க. தர்பார் சேரு, பெரிய பெரிய ஜன்னல், மேலே ஒரு ஹாலு, குறிப்பாக ரெண்டு பால்கனி, மாட மாளிகைன்னு சொல்கிறோம் வட்டார வழியில், ரெண்டு பால்கனின்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்குது போங்க. இதுதாங்க நாம் பார்த்துட்டு இருக்கிறதா தர்பார் சேருன்னு சொன்னாங்க. சூப்பரே, கார்னர் சோபா போகிறத விட தர்பார் ச சேரை வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு நினச்சிப்போங்க. அவ்வளோ அருமையாக அந்த சேரை கொண்டு வந்தாங்க. ரெண்டு பக்கம் தலை வச்சு சாஞ்சிக்கிற மாதிரி அது அதுலேயே காங்கிரீட்லேயே கட்டி விட்டுருந்தாங்க. மேலே வந்த முதல் தளமுங்க. இந்த மேலே அளவு பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறுங்க. மேலே ஒரு ஹாலுங்க, பதினாறுக்கு பதினாறுங்க. ஜன்னலுங்க, பெரிய ஜன்னலாக இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது பாருங்க. ரெண்டு ஜன்னல், ஏழரைக்கு மூன்றைங்க. ரெண்டு ஜன்னலுமே தர்பார் சேரை ஃபிட் பண்ணி தான் இருக்குது. இதில் இன்னும் தனி சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஜன்னலை நீக்கி வச்சா முதல் தளங்கிறனால அடடடடடா குளு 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 குளுன்னு காற்று என்னமா வருதுங்கிறீங்க. டே அப்பா, அவ்வளோ அருமையாக இருந்தது வாங்க. நான் இன்னைக்கு தான் இத்தனை வீடு எடுத்ததுலேயே இப்படி ஒரு சேர் கட்ட முடியும், இது என்ன பேர் தர்பார் சேர்னு சொன்னாங்க. இப்படி நம்ம காங்கிரீட்லேயே கட்டிக்க முடியும் அப்படின்னு சொல்லி நான் இன்னைக்கு தான் பார்த்தேன் போங்க. அவ்வளோ அருமையாக இருந்ததுங்க.
இந்த மர ஜன்னலில் பாருங்கள், சூப்பரான ஒரு வேலைப்பாடு. டோர் வெளியே வந்து மர ஜன்னல் இருக்குதுங்க, அதை நீக்கிக்கலாம். இந்த பார்த்தீங்கன்னா அது லேசாக கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இதில் நாளைக்கு கிளாஸ் போட போகிறாங்க. கிளாஸ் போட்டு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஏசி ஃபிட் பண்ணாலும் ஏசி வெளியே போகாதுங்க. ரெண்டு லேயருங்க. அந்த பக்கம் நம்ம வந்து இது தேவை ஜன்னல் வந்து கிளாஸு ஓப்பன் பண்ணி மரப்பலகை ஓப்பன் பண்ணி வச்சோம்னா காற்று அப்படியே ஜில் ஜில் ஜில்னு வரும் முதல் தளங்கிறதுனால. ரெண்டாவது நமக்கு ஏசி வேணுனாலும் அதுக்கான ஒர்க்குக்காக விட்ருக்காங்க. இதில் வந்து கலர் கண்ணாடி செட் பண்ண போகிறாங்க. மேலேயும் சரி கீழேயும் சரி கலர் கண்ணாடி போட போகிறேன்னு சொல்லி சொன்னாங்க. அதாங்க நிறையா வீடுகள் இந்த மாதிரி பார்க்க பார்க்க தான் நமக்கு நிறையா ஐடியாக்கள் வருதுங்க. நானூற்றம்பது வீடுகள் நாம் போய் எடுத்தாலும் அடுத்து நானூற்றி ஐம்பத்தோராவது வீடு நம்ம பதிவு பண்ணும்போது அது ஒரு புது அனுபவம் தானுங்க. மேலும் நம்ம வீட்டில் பார்த்ததுலேயே இந்த தர்பார் சேர் இந்த மாதிரி நிறையா விஷயங்களை பார்த்து கட்டும்போது வீடுங்கிற தலைமுறைக்கு ஒரு மட்டம் கட்டுறது, அடடா நாம் இப்படி பண்ணியிருக்கலாமே அப்படி பண்ணியிருக்கலாமேன்னு மறுபடியும் யோசிக்கிறத விட இந்த மாதிரி நிறையா வீடுகள் நீங்கள் பாருங்கள். குறிப்பாக நண்பர்கள் உறவினர்களுக்கு இந்த வீடியோக்களை அனுப்பிச்சி வைங்க. வீடு கட்டலான்னு இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக இந்த வீடு, குறிப்பாக டூ கே கிட்ஸுக்கெலாம் இந்த வீடு ரொம்ப பிடிக்குமுங்க. பெட்ரூம்ங்க. பெட்ரூமோட அளவு பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினொன்று. இதில் தான் பால்கனி வருதுங்க. பார்த்தீங்களா, இதுதான் பால்கனி. ஜம்முன்னு இருக்குது பாருங்க. அப்படி வந்து இங்கே நின்று காற்று வாங்குற சுகமே சுகந்தான் போங்க. ஃபுல்லாக மர வேலைப்பாடுங்க. பால்கனியோட அளவு பன்னெண்டுக்கு மூன்றைங்க. இது வீட்டோட முகப்புங்க. நான் முதலே சொன்ன மாதிரி தானுங்க. சீமையோடு பூவோடு போட்டிருக்கிறாங்க. இந்த பால்கனிக்கு மேலேயுமே மர வேலைப்பாடு, அதுக்கு மேலே ஸ்டீல் பிரேமில் ஓடு கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் நிறையா சினிமாக்கள் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி சினிமா நடிகரும் இயக்குனர் மாதிரி கவிதா பாரதி சாரே சினிமா மாதிரியே சினிமா வீடாகவே சினிமாவில் வர்ற மாதிரியே வீடு ஜம்முன்னு கட்டியிருக்காங்க. தேவைப்பட்டால் இதில் படமே எடுக்கலாமுங்க. சார் எடுப்பார்னு நினைக்கிற ஃப்யூச்சரில் இந்த வீட்டில் ஒரு படம் எடுப்பார்னு நான் நினைக்கிறேனுங்க. அவ்வளோ அருமையாக அம்சமாக இருக்குதுங்க. வெளியிருந்து ஜன்னல் பார்க்கும்போது எப்படிங்க பாருங்க. இதை நான் முதல் தளத்தில் ஹாலில் பார்த்தோம் அல்லவா, பெரிய ஜன்னலுங்க. அந்த ஜன்னலுக்கு மேலே பாருங்க. நாம் தேவையில்லாமல் காங்கிரீட்டில் கட்டி செலவு அதிகம் பண்ணுறதை விட இந்த மாதிரி பிரேமை ஃபிட் பண்ணி நம்ம ஓட்டை மேலே வச்சிடலாமுங்க. இன்றைக்கி பழைய காலத்தில் ஐம்பது வருஷம் நூறு வருஷம் ஆன வீடுகள் இந்த மாதிரி தான் வச்சுருக்கிறாங்க. எந்த சேதாரம் இல்லாமல் இருக்குதுங்க. ரெட்டை கதவுங்க. பால்கனிக்கு போகிறதுக்கு ரெட்டை கதவுங்க. அருமையாக இருக்குது பாருங்க. ஆத்தங்குடி டைல்ஸ் பார்க்கும்போது செவ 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 செவன்னு குளு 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 குளுன்னு அவ்வளோ அம்சமாக இருக்குதுங்க. பாத்ரூமோட பாத்ரூமோட அளவு மட்டும்ங்க எட்டுக்கு அஞ்சுங்க. ட்ரெஸ்ஸிங் ரூம் சூப்பராக கொடுத்துருக்குறாங்க, ஆறுக்கு அஞ்சுங்க.
இன்றைக்கி கடைசியாக ஒரு நாம் நான் மூணு வருஷமாக எடுக்கிற எல்லா வீடுகளுமே பாத்ரூமில் ட்ரெஸ்ஸிங் ரூம் கொடுத்துட்றாங்க. ஏன்னா ஒவ்வொரு ஒவ்வொரு வீட்டுக்கு ஒவ்வொரு வீட்டுக்கு வித்தியாசம் வரும்போது ஒவ்வொன்றும் இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் நிறைய திட்டமிட்டு ஜம்முன்னு பண்ணுறாங்க. நம்ம தர்பார் சேருங்க. இந்த தர்பார் சேரோட அளவு என்ன தெரியுங்களா? பதினஞ்சுக்கு ரெண்டுங்க. நம்ம ஊரில் ஒட்டு திண்ணைன்னு சொல்லுவாங்க. வெளி வீட்டுக்கு வெளியே வச்சுருப்பாங்க, ஒட்டு திண்ணை அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி தாங்க நாங்கள் வீட்டுக்குள்ளே முத முதல்ல இந்த ஒட்டு திண்ணை தர்பார் சேரை பார்க்குறேனுங்க. இது ரெண்டாவது பால்கனிங்க, இருபத்தஞ்சுக்கு பத்துங்க. இதில் ஒரு அவுட்ரு பார்த்தீங்களா, ஒர்க் போக போகுதுங்க. அந்த அவுட்ரு பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே போகிறதுக்கு ஸ்டீல் ஃப்ரேமில் படி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி தானுங்க இந்த பால்கனியில் இருபத்தஞ்சுக்கு ப பத்து, மேலே வந்து சேமையோடு பூவோடு ஸ்டீல் ஃப்ரேமுங்க. ஃபுல்லாக ஓப்பன் ஜன்னல் கொடுத்துருக்குறாங்க. இது வீட்டுக்கு பின்னாடி அவுட்ரு, கீழே அவுட்ரு பாத்ரூமுங்க. கீழே நம்ம ஏதாவது தேவைப்பட்டால் சின்ன சின்ன ரூம் பண்ணிக்கலாமுங்க. இந்த ஓப்பனே வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு கிரில் வச்சு வேணாலும் ஃபுல்ஃபில் பண்ணிக்கலாமுங்க. இந்த ஸ்டீல் ஃப்ரேமில் கொடுக்கக்கூடிய ஜன்னலில் பெரிய நன்மை என்ன தெரியுங்களா? ஒன்று செலவுங்க. செலவு முன்ன பின்ன இருந்தாலும் கூட கம்மியாகுங்க. இருந்தாலும் கூட இடம் கம்மியாக பயன்படுத்திக்கலாமுங்க. இதுக்கு நான் அதிக செலவு பண்ண வேண்டியதில்லை, அதிக இடம் தேவையில்லை. சிம்பிளாக ரோலிங்கில் அப்படியே மேலே அழகாக மேலே வரலாமுங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். மிக சரியான திட்டமிடுதலில் ரெண்டு தளத்தில் ரெண்டு தலைவாசல் வச்சு ரெண்டு ஹால் வச்சுங்க. சேமையோடு பூவோடு அப்படின்னு போட்டு வீட்டை அவ்வளோ அழகாக நேர்த்தியாக வடிவமைச்சு கட்டியிருக்கிறாங்க. வீடு கட்டலான்னு இருக்கிறவங்க எல்லாருமே இந்த மாதிரி புதுசு புதுசாக வீடு கட்டின வீட்டை நேரடியாக போய் பார்த்து கட்ட முடியாத அல்லவா? அந்த நோக்கத்தில் தானுங்க நம்ம நிறையா வீடுகளை பதிவு பண்ணுறோம். நிறையா Erode Nantha's stance பார்த்துட்டு வீடு கட்டுறீங்கன்னு சொல்கிறீங்க. நாம் தேடி தேடி ஒவ்வொரு ஒவ்வொரு வீடாக தேடி தேடி பார்த்து நம்ம வீடு பதிவு பண்ணும்போது வீடு எங்கேயோ ஒரு பக்கம் தமிழ்நாட்டில், இந்தியாவில், வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய நிறையா வெளிநாடுகள் இருக்கக்கூடியவங்களும் நம்ம சேனல் பார்க்குறீங்க. அவங்க ஃப்யூச்சரில் நம்ம சொந்த ஊரில் வந்து உங்கள் கனவு இல்லத்தை நிஜமில்லமாக்கிறதுக்கு நம்ம Erode Nantha's stance YouTube channel, Facebook நிச்சயம் பயனுள்ளதாக இருக்குது. இந்த மாதிரி பல வீடுகளை பாருங்கள், வீடியோக்களை சேர்த்து வைங்க. அதாவது உள்ளே வந்து நம்ம இந்த இந்த மாதிரி இந்த வீடியோ இந்த மாதிரி இந்த வீட்டை கட்டுறோம், இந்த மாதிரி நம்ம ஜன்னல் வைக்கிறோம் அப்படின்னு நீங்கள் நினைக்கும் போது இந்த இந்த வீட்டோட வீடியோவை நீங்கள் சேவ் பண்ணி வைங்க, நிச்சயம் பயனுள்ளதாக இருக்குது. இப்போ இந்த இடத்துல நான் பார்த்தோம்ல ஒரு ஓப்பன் பிளேஸு, அது இந்த படிக்கு கீழே வர ஜன்னலுக்கு மேலே வந்து கிளாஸ் போட போகிறாங்க. ஏன்னா படி மேலே ஏறி போகும்போது அந்த இடத்துல வெளிச்சம் தேவைப்படுதுங்க. அதுக்காகங்க ரெட்டை தலைவாசல் வச்சு அம்சமாக திண்ணை வச்சு அழகாக முழுக்க முழுக்க பெரும்பாலும் முழுக்க முழுக்க தேக்கு மர தூணு, மர ஜன்னல், மர வேலைப்பாடுகள் அருமையாக பண்ணி முன்னாடி காம்பவுண்டு சுவர் பாருங்க. இது வந்து கரணக்கல்லுன்னு நம்ம சொல்லுவோம். அப்படி கருப்பு கலரில் கரணக்கல்லில் சுற்றுச்சுவர் வச்சு அந்த வீட்டுக்கு இந்த சுற்றுச்சுவருக்கு காம்பவுண்டு சுவருக்கு அவ்வளவு எடுப்பாக இருக்குது பாருங்களேன். இந்த அழகான மாட மாளிகையை நம்ம சேனலில் பதிவு பண்ணி இதை நீங்கள் பார்க்குறதுக்கு அரிய வாய்ப்பை கொடுத்த திரைப்பட நடிகரும் இயக்குனருமான மரியாதைக்குரிய கவிதா பாரதி சார் அவர்களுக்கு நம்ம சேனல் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கணுங்க. அழகான மாட மாளிகை பார்த்து ரசிச்சிருப்பீங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுருங்க.
மாட மாளிகையை சுற்றி பார்த்தோமுங்க. அவ்வளோ அழகா இடத்த கனகச்சமாக சதுரிச்சு போட்டு கட்டியிருக்கிறாங்க. வீடுங்கிறது தலைமுறைக்கு ஒரு மட்டம் கட்டுறதுங்க. இந்த மாதிரி பார்த்து பார்த்து கட்டணும். குறிப்பாக பாரம்பரியத்துக்கு கலாச்சாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம அப்பாறையன் காலத்துல எல்லாம் வீடு எப்படி இருந்ததோ வீடு கட்டியிருக்கிறாங்க. இந்த வீட்டை நீங்கள் சுற்றி பார்த்துருப்பீங்க. பார்க்கும் போதே உங்களுக்கு நாமளும் இந்த மாதிரி நிச்சயமாக வீடு கட்டணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. எண்ணங்கள் செயலாக்குங்க. அது உங்க கனவு இல்லம் நிஜம் இல்லமாக Erode Nantha's stance YouTube சார்பாக வாழ்த்துக்களுங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கங்க.